மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி அருகே சொக்கானூரணியை அடுத்த கண்ணனூரை சேர்ந்தவர்தான் ராஜா. இவருக்கும் வாடிப்பட்டி அருகே குட்டாலம்பட்டியை சேர்ந்த வள்ளி என்பவருக்கும் தகாத உறவு ஏற்பட்டிருக்கிறது. இந்த தகாத உறவின் காரணமாக இருவருமே சொக்கானூரணி பசும்பொன் நகரில் தனியாக ஒரு வீடை வாடகைக்கு எடுத்து குடித்தனம் நடத்தி வந்துள்ளனர். வள்ளி சித்தாள் வேலைக்கும் ராஜா டீ கடையிலும் வேலை பார்த்து வாழ்க்கையை நடத்தி வந்துள்ளனர். இதற்கிடையே வள்ளிக்கும் கீழப்பட்டியை சேர்ந்த செல்வம் என்ற கொத்தனாருக்கும் இடையே கள்ளக்காதல் மலர்ந்துள்ளது. ராஜா இல்லாத நேரத்தில் தன்னுடைய இரண்டாவது கள்ளக்காதலான கொத்தனாருடன் அவர் உல்லாசமாக இருந்து வந்திருக்கிறார். இந்த நிலையில்தான் நேற்று இரவு நேர வேலைக்கு டீ கடைக்கு சென்ற ராஜா மறுநாள் காலைதான் வீட்டிற்கு வந்து பார்த்துள்ளார். அப்போது வீட்டுக்குள் கொத்தனாரான செல்வம் இறந்து கிடந்ததைக் கண்டு அதிர்ச்சி அடைந்திருக்கிறார். பின்னர் போலீசாருக்கு அவர் தகவல் தெரிவித்த நிலையில் அவர்கள் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்து முகம் மற்றும் கழுத்து பகுதியில் உள்ள காயங்களின் அடிப்படையில் அவர் கொலை செய்யப்பட்டாரா என்ற கோணத்திலும் உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக அனுப்பி வைத்துள்ளனர். மேலும் இரவில் வீட்டில் இருந்த வள்ளி எங்கு சென்றார் என தெரியாத சூழலில் மாயமான வள்ளியையும் போலீசார் வலைவீசி தேடி வருகிறார்கள். கள்ளத்தொடர்பு வாழ்க்கை வாழ்ந்து வந்த பெண் மேலும் ஒரு கள்ளத்தொடர்பில் இருந்ததும் அவர் மர்மமான முறையில் இறந்து கிடந்த சம்பவமும் சொக்கனானூரணி பகுதியில் தற்போது பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியுள்ளது.